செஞ்சி கோட்டையில் ராஜா தேசங்குன்ற ராஜா ஆண்டார். அவர் சின்ன வயசு பையனாக இருந்தாலும் திறமையாக ஆட்சி செய்தார். வருவாய்களை வசூல் பண்ணி நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்தார். அவன் சத்திரியன், திருமாலை கும்பிட்றவன் பெருமாளை. அதனால் நீதி வழுவாமல் ஆட்சி செய்தார். அப்படி செய்யும் போது படையெடுத்து போனாங்க. ஐயோ, நவாப்புக்காரு படையெடுத்து வரும்போது தாய் சொல்லி அனுப்புனான், புறமுதுகிட்டு ஓடாத, மார்பில் கத்தி எழுதி வா, சந்தோஷப்படுவேன், பயந்து ஓடாதறான் தகிரத்தியை ஊட்டி வளர்த்தாங்க. போய் சண்டை போடும்போது அந்த நவாப்பால் குதிரையை புறங்கால வெட்டிட்டான். அது தவறி விழுந்தது. நாம் இப்போ தோத்த மாரி ஆகிப்போச்சே, ஈட்டியை மேலே விட்டு மார்பிளை ஏற்றிக்கின்னு அப்படியே உயிரை விட்டான் தேசங்க ராஜா. அதான் ஐயா, சின்ன வயசு பிள்ளை.
ராஜா தேசங்க.
ஆமாம்.
என்ன வயசு இருக்கும் அப்போ அவருக்கு?
என்ன வயசு இருக்குன்னு தெரியாது, ஆனால் சின்ன அரியா கல்யாணம் பண்ணாத பிள்ளை. அதான் தேசிங்கு ராஜன் கோட்டை.
இந்த கோட்டை செஞ்சி ராஜா தேச கோட்டைக்கு என்ன இந்த பேர் காரணம் வர்றது காரணம் தான் காரணமா?
ஆமாம், ராஜா தேசங்க ஆண்டார்.
ஆண்ண.
அப்போ சுற்று பக்கத்தில் இருக்கிற வருவாயெல்லாம் வசூல் பண்ணி நாட்டு மக்களுக்கு காச காலத்தில் கொடுத்து உதவுவார். சேமமான காலத்தில் எல்லாத்தையும் வசூல் பண்ணுறது, பஞ்சம் வரும்போது கொடுத்து உதவி பண்ணுறது, அதான் தேசங்கராஜனுடைய வேலை. சத்திரியன் நீதி நழுவி நேர்மையாக வாழ்வான், பயந்து செய்ய மாட்டான் எத்தையுமே. அவ்வளோ திறமை உள்ளவன் தான் தேசிங்கு ராஜா.
செஞ்சி, நான் வாழ்கிற இடம் செஞ்சி. இந்த செஞ்சியில் வந்தனால நான் பிறந்த பார்த்துருந்தேன். ஆனந்த கோணர் ராஜ கோணார் வம்சம் கட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆடு மேய்ச்சிருக்கும்போது ஒரு சாமியார் வந்தாராம். அந்த சாமியார் வந்து இந்த அணுத்துளுத்தா மரம்னு ஒன்று மரம் இருந்துச்சாம். தினம் வெட்டி போட்டு போய் காலையில் பார்த்தாக்கா நாளை காலையில் வந்து பார்த்தாலும் அப்படியே இருக்குமா. அந்த மரத்தை வெட்டி போட்டு கட்டின கோட்டைன்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படி கட்டினாங்க, வெட்டி கட்டினாங்கன்னு தெரியுமா சாமி? அந்த மரம் வெட்டினாங்க பாரு, அந்த மரத்தில் இந்த சாமியாரை எடுத்து அது சாமியார் இவங்களை போட்டுருவேன்னு வந்தாங்களாம். அந்த சாமியார் அவர் இவங்க ரெண்டு பேரும் கூடி அவர் எடுத்து உள்ளே போட்டாங்களாம். போட்டுட்டு அந்த சாமியார் காலையில் நேற்று ஒரு சாமியாரை போட்டோமே, காலையில் வந்து கிளறி பார்த்தாங்களாம். கிளறி பார்த்தா தங்க சிலையாக நிற்கிறாராம் அந்த சாமியார்.
ம்.
தங்க சிலையாக என்னென்னா, என்னடா நம்ம மரத்தினுடைய ஆவியோ என்னவோ, இது அணுத்துளுத்தா மரமாச்சே அப்படின்னு அதை வச்சுருந்தாங்களாம். அந்த விரலை ஒரு விரலை வெட்டி பார்த்தாங்களாம். அவர் யார் ஒரு விரலை, அந்த சாமியார் ஒரு விரலை தங்க சிலையை ஒரு விரலை வெட்டி பார்த்தாங்களாம். அந்த வெட்டி பார்க்கும்போது பூரா அந்த சிலை மிக்க நாள் வந்து பார்த்தா அந்த சிலை அப்படியே குடிங்களாம் அந்த விரல். அதை மாதிரி வெட்டி கட்டின கோட்டைன்னு சொல்கிறாங்க ஐயா.
செஞ்சி கோட்டை வந்து ராஜா கோட்டை, ராணி கோட்டை, சக்கித்தூரம் மூணு பிரிவாக பிரித்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னே கட்டப்பட்ட கோட்டை.
இந்த கோட்டையில் வந்து எப்போ இது பண்ணது?
இது
இந்த செஞ்சி கோட்டையில் வந்து ராஜா தேசிங்க பேர் வந்து எப்படி?
இது வந்து அப்போ அந்த காலத்தில் ராஜா தேசிங் குதிரை போர் சண்டை போட்டு
அது வந்து என்ன பண்ணார் அவர் வந்து?
இது வந்து ராஜா ஆண்டது தானே அது.
ராஜா தேசிங்க
அது கோட்டை ஆண்டார்.
கோட்டை ஆண்டார்.
கோட்டை ஆண்டார். கோட்டை ஆண்ட பிறகு அப்போ கடைசியாக நவாப் ஆண்டார். நவாப் ஆண்டார் அவங்க சண்டை வந்த பிறகு ராஜா தேசிங் செத்துட்டார்.
அப்போ என்னென்ன கோட்டை இருக்குதுங்க?
ராஜா கோட்டை, ராணி கோட்டை, சகித்தூரம், ராஜாவுக்கு செருப்பு தைக்கிற இடம் அந்த கோயிலுவாங்க.
நீங்கள் இந்த பகுதியில் இருக்கிறீங்க, எவ்வளோ நாள் எவ்வளோ கூட்டம் வரும்?
கூட்டம் இப்போல்லாம் எக்கச்சக்கமாக வருதுங்க. வெளி மாநிலம் அமெரிக்காவுக்கு எவ்வளோ நாள்லேருந்து வருது.
சுமார் எவ்வளோ பேர் வருவாங்க?
சும்மா ஒரு நாளைக்கு 2000 பேருக்கு மேலே வர்றாங்க.
வருவாங்க. இது செஞ்சி கோட்டை போகிறதுக்கு வந்து அது கட்டணம் எவ்வளோ வாங்குறாங்க?
25 ரூபா கட்டணம். ஃபாரின்காரர் வந்து 300 ரூபா கட்டணம்.
என்னைக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக வரும்?
இன்னைக்கு தான் சனிக்கிழமை தான் நிறைய பேர் வருவாங்க.
தனியாரில் ஃப்ரீயா?
என்னெல்லாம் இப்போ சனி நாள் மட்டும் ஃப்ரீ, மிச்ச நாள்லாம் காசு தான்.
இல்லை கூட்டம் அதிகமாக வருவாங்களா?
இப்போ நிறைய பேர் வருவாங்க பாரு, உள்ளே போய்க்கிறாங்க நிறைய.
எவ்வளோ பேர் வராங்க?
ஒரு 2 பஸ் போய்க்குது.
நாங்கள் பெருங்காப்பூர்லேருந்து வரோம். கோட்டையெல்லாம் சுற்றி பார்க்கலாம் வந்திருக்கிறோம். ராஜா கோட்டையெல்லாம் எங்களுக்கு வந்து இங்கே நிறைய ராஜாங்க ஆண்ட இடம், கோவில், வெங்கட்ரமன் கோவில் இதெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
இந்த நீங்கள் செஞ்சு இதெல்லாம் இந்த கோட்டைக்கு எவ்வளோ பேர் வருவாங்க?
எவ்வளோ நிறைய பேர் வருவாங்க, கூட்டமாக வருவாங்க. திரளான கூட்டம் வருவாங்க. சனிக்கிழமெல்லாம் நிறைய கூட்டம் வரும். சனிக்கிழமெல்லாம் நிறைய கூட்டம் வரும்.
எவ்வளோ பேர் வருவாங்க?
நிறைய பேர் ஒரு 250, 300, 400 பேர் கூட வருவாங்க. கோயிலுக்கு வருவாங்க. வெங்கட்ராமர் கோயிலுக்கு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வருவாங்க. 400, 500 பேருக்கு வருவாங்க மொத்தத்துக்குமே.
என்னென்ன கோயில் இருக்குதுங்க?
எங்கள் வெங்கட்ராமர் கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, கமலகமணியம்மன் கோயில் இருக்குது, அது ஆனால் சிவன் கோயில் இருக்குது.
இந்த கோயிலில் விசேஷ நாட்கள் எத்தனை நாள்?
என்னங்க?
விசேஷ நாட்கள் எத்தனை நாள்?
சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலையும் வெங்கட்ராமர் கோயிலையும் விசேஷமாக இருக்கும். ஆனால் வெங்க சிவன் கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க.
இந்த செஞ்சி கோட்டை வந்து இப்போ காலையில் எத்தனை மணி திறப்பாங்க, எத்தனை மணி மூடுவாங்க?
9 மணிக்கு திறப்பாங்க.
அங்கே சாப்பாடு தண்ணி வசதி இதெல்லாம் எப்படி இருக்குது?
9 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
இது சார் செஞ்சி கோட்டை, இது கிருஷ்ணகிரி கோட்டை, இது ராஜகிரி, இது சந்திரகிரி. ராஜகிரிக்கு போகிற வழிங்க இது.
<laughs>
இது சனி ஞாயிறுல நிறையா கூட்டம் வருவாங்க. மற்ற நேரத்தில் மீடியமாக கூட்டமாக வந்துட்டுருக்கும்.
இது ராணி கோட்டை இந்த பக்கம் இருக்குதா?
இது கிருஷ்ணகிரி, இது ராஜகிரி.
ராஜகிரி.
இது பெரிய கோட்டை, இது சின்ன கோட்டை, இது பெரிய கோட்டை. இது அது சந்திரகிரி.
அப்போ ராஜா தேசங்க பேர் எப்படி என்ன வந்தது இங்கே?
அது உள்ளூர்லன்னு தெரியாது, அதுக்கு தான் சார்.
தெரில.
ஆமாம்
இப்போ இந்த செஞ்சி கோட்டை எவ்வளோ பேர் மொத்தம் வருவாங்க?
சார், ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க சார். இன்றைக்கி ஆயிரம், சனி ஞாயிறில் நிறைய பேர் வருவாங்க. ஸ்கூல் டூர் நிறைய வருவாங்க.
ஏன்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்கும். அதாவது அந்த பலகை எடுத்துட்டாங்கன்னா மற்ற அரசர்கள் வந்து உள்ள வரமாட்டாங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக சிறப்பு. சில ஆயிரங்கால மண்டபம்லாம் இருக்குது. நிறைய நமக்கு சுற்றுலாத்தலத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகள் வந்து அந்த கோடை காலத்தை வந்து விடுமுறை வந்து மிக சிறப்பாக கழிக்கிறதுக்கான ஒரு இடமா இருக்குது.
ராஜா கோட்டை, ராணி கோட்டை. அங்கே செஞ்சியில் வந்து ராஜா கோட்டை, ராணி கோட்டை இருக்குது. அதில் வந்து பெரிய பெரிய பீரங்கி இருக்குது, பழைய காலத்து சிற்பங்கள்லாம் இருக்குது, பார்க் இருக்குது, அருங்காட்சியகம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் மாணவர்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ப்ளே பண்ணுங்கள்.